சிவாய நம உறவுகளே, இன்றைய பதிவில் வந்து நாங்கள் இந்த பேய்கள் பிசாசு எல்லாம் உண்மையா அல்லது இது ஒரு மூட நம்பிக்கையான்றதை பற்றி பார்ப்போம். முதல்ல அது பார்க்கறதுக்கு முன்னம் நாங்கள் வந்து இது சார்ந்த சில நூல்களை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துகிறேன். இதை இதை படிச்சிங்கன்னா உங்களுக்கு உதவியாக இருக்கும். இதில் உயிர் பயணம் சித்தர் திருமூலர் நோக்கிலேருந்து வைத்தியர் சங்கர் எழுதியிருக்கிறார். அடுத்தது மரணம் மர்ம முக்தி, இது வந்து ஞான யோகி சம்பங்கி எழுதியிருக்கிறார். அடுத்து வந்து ஆத்மா விஞ்ஞானம் மெஞ்ஞானம், இதுவும் வந்து வைத்தியர் தட்சிணாமூர்த்தி எழுதியிருக்கிறார். அடுத்து வந்து ஆவிகளுடன் பேசுவதுபடி எழுத்தாளர் யுவராஜ் எழுதியிருக்கிறார். மற்றது பிறப்புக்கும் இறப்புக்கும் அப்பால் என்ற ஒரு நூல். அடுத்தது வந்து பிரபஞ்ச பேராற்றல் மனிதன் ஆவிகள் தெய்வங்கள் ஒரு ஆய்வு நூல், இது தம்மண்ண செட்டியார் எழுதியிருக்கிறார். இவற்றை நூல்கள் வந்து நிறைய நல்ல கருத்துக்களையும் நிறைய ஆய்வுகளையும் உள்ளடங்கியிருக்கும். நல்ல ஒரு நூல். இவற்றை நூலை விரும்பி படிக்கலாம். அடுத்தது வந்து இறந்தவர்கள் ஆவியுடன் நீங்களும் பேசலாம் என்ற ஒரு நூல், இது ரத்னசாமி எழுதின நூல். இவரும் நிறைய ஆவிகள் சார்ந்த ஆய்வுகளை மேற்கொண்டவர், பல நூல்கள் எழுதியிருக்கிறார். அடுத்தது வந்து மரணத்தை வெல்லுங்கள் என்ற ஒரு நூல், நோய் தீர்க்கும் ஆவிகள். முதல்ல உங்களுக்கு நூல்களை காட்டி கொண்டு வரோம், இப்போ இந்த நான் இது சார்ந்து பேசுவோம். ஆவிகளை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். மற்றது ஆவிகள் ஆவிகளின் அதிசய புகைப்படங்களும் விளக்கங்களும். இவற்றை நூலை நான் ரொம்ப விரும்பி படிக்கிறேன். தொடக்கத்தில் ஆவிகள் சார்ந்த எனக்கு கேள்விகள் அந்த எண்ணங்கள் இருக்கும்போது, இது உண்மையாக பொய்யான்ற எண்ணம் இருக்கும்போது இவற்றை நூலை தான் நான் முதல்ல படிக்க வலிக்கிறேன். மற்ற இதில் இன்னும் உண்டு ஆவிகளுடன் பேசும் முறைகள் உண்டு. இதுவும் ஒரு நல்ல நூல். இந்த நூல் தான் முதல் முதல் நான் வாசிக்க தொடங்கிய நூல். மற்றது ஆவிகள் ஆக்கிரமிக்கும் ஆவிகள் என்று என்னும் ஒரு நூல். ஆவி உடலில் அதிசய பயணங்கள், இது என்னும் ஒரு நூல். தேவர்கள் பூமிக்கு வந்த உண்மை ஆதாரங்கள், மரணத்தின் மறுபக்கம். அடுத்தது வந்து ஆவி உலக தொடர்பும் ஆறுமுக கடவுளும். மற்றது ஒரு முடிவில்லா பயணம், மறுபிறவி வினப்பயன் ஒரு ஆய்வு நூல். இது புலவர் தமிழ்வேலன் எழுதின இது ஒரு நல்ல நூல். பேய்க்கதைகள். மற்றது வந்து பிரபஞ்ச பேராற்றல் மனிதர் ஆவிகள் தெய்வங்கள் ஒரு ஆய்வு நூல். தேவர்கள் பூமிக்கு வந்த உண்மை ஆதாரங்கள், மரணத்தின் பின் மனிதர் நிலை மறைய மறைமலைகள் இது எழுதின நூல். இவற்றையும் ஒரு நல்ல நூல். இவற்றை நூலும் இவர் நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறார். இதுவும் ஒரு நல்ல நூல்.
சரி, நீங்கள் இப்போ அந்த நூல்களை பார்த்தீங்கன்னா இது உண்மையாக பொய்யாண்டு முதல்ல அறிகிறதுக்கு முதலாவது நீங்கள் என்ன செய்யணும்டா, இது சா சார்ந்த தேடலில் முதல் இறங்கணும். முதல் நூல் இப்படியான நூல்களை படித்து போட்டு உங்களுக்கு ஒரு விளக்கம் தெரியும், எது உண்மை எது பொய்ன்னு ஒரு சின்ன ஒரு முடிவை நீங்கள் மேற்கொள்ளலாம். அதுக்கு அடுத்த கட்டமாக இது எப்படி அறிகிறது, நீங்கள் நேரடியாக எப்படி இந்த பயிற்சியிலையோ இல்லாட்டில் எப்படி நீங்கள் அந்த அனுபவம் பெறுறதான் ரெண்டாவது இது. அது பெற்றால் தான் உங்களுக்கு இதில் ஒரு நம்பிக்கை வரும். முதல் ஆவிகள் என்றால் என்ன எப்படி என்றதை பார்ப்போம். ஆவிகள் என்றால் என்னென்றா, உண்மையாக வந்து அவை இறந்த பின்பு, ஒரு உயிர் இறந்த பின்பு அடுத்த உடல் எடுக்க முன்னம் ஏற்படுற நிலை. அப்போ அது சில பேருக்கு வந்து இப்போ இந்த ஆவிகள்ன்றது நீங்கள் சொல்லும்போது தமிழர்கள் மட்டும்தான் இதை பற்றி பேசினோம் இல்லை, நிறைய வெ வெளிநாட்டவர்கள், இந்த மேற்குலகத்தில் உள்ளவர்கள் எல்லாம் இந்த ஆவிகள் சார்ந்த நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறோம். அப்படியான நூல்களை நான் படித்திருக்கிறேன். அந்த நூல்களில் வந்து அவைகள் தங்கள் அனுபவங்களை சொல்லினோம், என்ன கண்டது என்ன இது என்னண்டு. கிட்டத்தட்ட அதை ஒத்துத்தான் எங்களுக்கும் அந்த அனுபவங்கள் எல்லா இடங்கள்லையும் எல்லா நூல்களையும் கிடக்குது. அப்போ இந்த ஆவிகள் என்றால் நாங்கள் இறந்த பின்பு அடுத்த உடம்புக்கு எடுக்க முன்னம் அலைகிற நிலை இந்த ஆவிகள். பொதுவாக என்ன நடக்குமெண்டா, இறந்த உடனே அந்த உயிர்கள் ஒன்றில் அந்த உலகங்களுக்கு, அந்த உயிர் போய் ஒரு ஒரு இடப்பட்ட காலத்தில் தங்குற உலகங்களுக்கு போயிடுவினம் பொதுவாக. சில உயிர்கள் என்ன நடக்குமெண்டா, ஆசையின் காரணமாக பற்றின் காரணமாக அந்த உலகத்துக்கு போகாம போகாமல் இந்த பூமியில் தங்கியிருப்பினம். அது எல்லாருக்கும் அது நடைமுறை சாத்தியம் இல்லை. இப்போ சில உயிர்களை அவைகள் கட்டாயப்படுத்தி கொண்டு ஓடுவினம் அந்த உலகங்களுக்கு, அல்லடி திரும்ப மறுபிறப்புக்கு அவைகளை அனுப்பி போடுவினம். ஆனால் சில உயிர்களுக்கு அந்த நிற்கிற ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். அப்படியானவை இங்கே வந்து அந்த ஆசைகள் நிமித்தம் இப்படி நிற்கும்போது அவர்கள் நீண்ட காலம் இந்த பூமியில் இருக்க வேண்டியிருக்கும். சில சில பேர் அவைந்த அந்த ஆவிகளோட பேசுகிறவர்கள் இருக்கும்போது சொல்கிறார்கள், தாங்கள் அறுநூறு எழுநூறு ஆண்டுகள் கூட தாங்கள் பூமியில் இருந்ததாக இருக்கிறதாக சொல்லினோம். அவ்வளவு காலங்களோட இருக்கிற ஆவிகளும் இருக்கினோம். இன்னும் ஒரு காரணம் வந்து அந்த இறந்த தருவாயில் வந்து நாங்கள் பிள்ளைகளோ இல்லாட்டில் கணவன் மனைவியாரோ ரொம்ப அழுது துன்பப்பட்டு கவலைப்படும் போது அந்த உயிர்களால் அவை இந்த உலகங்களுக்கு போக முடியாமல் இருக்கும். அதுவும் ஒரு காரணம். அவை இந்த பாசத்தால் கட்டுப்பட்டு இந்த பூமியில் நீண்ட காலம் இருப்பினம். மற்றது அவைக்குரிய காலங்கள் வரும்போது தான் அவை திரும்ப போகலாம். அந்த சந்தர்ப்பத்தை இழந்துட்டோம்டா அதுக்குரிய காலம் திரும்ப வரும்போது தான் அவைகள் அங்கே அந்த உலகத்துக்கு போகலாம் அல்லது அடுத்த புறப்பெடுக்கலாம். மற்ற இப்போ நான் இறந்த பின்பு, உயிர்கள் இறந்த பின்பு என்ன அவைகளுக்கு தெரியும், என்னென்ன பார்க்கலாமண்டா, ஆவி உடம்பில் உள்ள தத்துவங்கள் என்னெண்டா, அந்த கர்ணம் நான்கு, மனம், புத்தி, அகங்காரம், சித்தம். அதால் மனமெல்லாம் இயங்கும். தன்மாத்திரை அஞ்சு. அப்போ அந்த காரணங்களால் அவைகளுக்கு மனம் முழுக்க இயங்கி கொண்டிருக்கும். அதாவது கவலை இருக்கும். நீ உங்களை பற்றிய, அதாவது இந்த இந்த பிறப்பில் நடந்த நிகழ்வுகள் எல்லாம் ஞாபகம் இருக்கும். அதால் கவலைப்படுவினம். பார்க்கலாம், அவையால் எல்லாமே செய்யலாம். என்ன உடம்பு இல்லை, இந்த தூள உடம்பு இல்லையே தவிர மற்றும்படி அவர்களால் பார்க்கவோ சிந்திக்கவோ எல்லாமே முடியும். இதை பற்றி சைவ சித்தாந்த நூலில் அந்த தத்துவங்களுக்கு இது வருது. முப்பத்தாறு தத்துவங்களில் ஒவ்வொரு உடம்புல என்னென்ன தத்துவம் இருக்குன்னு சொல்லி, நம்ம தூள உடம்பு, சூக்கும் உடம்பு, குண உடம்பு, கஞ்சிக சரீரம், காரண சரீரம்ண்டு இப்படி அஞ்சும் இருக்குது. அது இந்த சுருக்கமாக சொன்னால் மூன்றுன்னு சொல்லலாம். இந்த ஒவ்வொரு உடம்புல என்னென்ன தத்துவம் தத்துவம் இயங்கும், அதால் என்னென்ன அவைகளை பார்க்கலாம் கொள்ளலாம்ன்றது அந்த தத்துவத்தில் விளக்கமாக சொல்லியிருக்குது. கூடுதலாக இந்த ஆவிகள்கிட்ட தோற்றம் வந்து அவைகள் சாகும்போது இருந்த தோற்றத்தோடு ஒத்து ஒத்துத்தான் இருக்கும் கூடுதலாக இந்த தோற்றங்கள் எல்லாமே. ஆவிகளை நம்புறதென்றால் முதல் நாங்கள் மறுபிறப்பை நம்பணும். அப்போ மறுபிறப்பு அதுகளுக்கும் ஏற்கனவே முதல் பதிவில் இந்த மறுபிறப்பு முன்ஜென்மம் பார்க்குறது எப்படி என்றது சில ப பதிவுகள் போட்டு நான் ஒரு ஆட்களை ஒரு மயக்க நிலைக்கு கொண்டு போயிட்டு அதன் மூலமாக இந்த முன் ஜென்மத்தை பார்க்குறதுக்கு ஒரு முறை இருக்குது. அதே மாதிரி மந்திரங்கள் மூலமும் தேவதைகளை, ஆவிகளை, தெய்வங்களை வந்து மனித உடம்புகளில் ரக்கலாம். இதை வந்து எங்கள்ட உயிர் உறவுகள் மட்டக்களப்பில் வந்து உள்ள எங்கள்ட உறவுகள் தான் இதை பாதுகாத்து வருகினோம். இந்த கலைகளை அது வேறு இடங்களில் மருவி வருது. அவர்கள்தான் இந்த கலைகளை இதுவரைக்கும் பாதுகாத்து வருகினோம். இது இது சார்ந்த தேடல் உள்ளவை நீங்கள் அங்கே போனால் நல்ல ஒரு குரு கிடைத்தால் அவர்கள் மூலம் நீங்கள் அதை அறிந்து கொள்ளலாம். மற்றது ஔவையாற்ற வாழ்க்கையிலையும் இந்த பேய் சார்ந்த ஒரு விடயம் நடந்தது. அதில் என்னென்றால் எட்டு எட்டு என்று குரல் கொடுத்து மண்டபத்தில் தூங்கிய ஔவையாரை விரட்டிய பேய்க்கு ஆரணி தாக்கலாம் ஆரை தாக்கக்கூடாது என்ற அறிவுரை கூறி அதன் பேய் உருவத்தை நீக்கினார் ஔவையார் என்ற ஒரு வரலாறு இருக்குது. அதை விடுத்து எங்களுக்கு எங்கள் சங்ககால இலக்கியங்களில் இது சார்ந்த பேய்கள் சார்ந்த கருத்துக்கள் உள்ளது. இப்போ அகநானூறு எழுபதில், புறநானூறு நூற்றி பதிமூன்றாவது பாடலில் அதில் சொல்கிற பிசாசு நிறைந்த படுமலையண்டு. அடுத்தது வந்து அகநானூறு இருநூற்றி நாற்பத்தொம்பது வந்து ஆவி உலா உலாவும் அருங்காட்டுக்குள்ளண்டு இருக்குது. அதே மாதிரி குறுந்தொகை அஞ்சில் வந்து பேய் நடமாடும் பருதி பரப்பிலிருந்து இருக்குது. இப்படி அந்த எங்கள்ட நற்றிணை நாற்பத்தி நாலில் பேய் மரங்கள் நிறைந்த காடு வந்து இருக்குது. மற்றது வந்து புறநானூறு இருநூற்றி இருபத்தாறில் பூதம் நடமாடும் பேய்மண் போலண்டு இருக்குது. புறநானூறு முந்நூற்றி முப்பத்தஞ்சில் வந்து பேய்கள் வாழும் பெருஞ்சோலை அண்ட் அப்படி இருக்குது. இப்படி எங்கள் இலக்கிய நூல்களையும் இருக்குது. அதே மாதிரி திருமந்திரம், பதஞ்சலி சித்தர், புலியூர் சித்தர், கோரக்கர் சித்தர், தேவாரங்களில், திருவாசகத்தில், பெரிய புராணத்தில் இப்படி பல இடங்களில் இந்த பேய்கள் சார்ந்த கருத்துக்களும் அது சார்ந்த சில விளக்கங்களும் இருக்குது. இதை நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். மற்ற உங்களுடைய வாழ்க்கையில் இது சார்ந்த என்ன அனுபவம் இருந்தால் தெரிவிங்கள். இன்னும் ஒரு பதிவில் அனுபவ ரீதியாக பேய் சார்ந்த சில இதுகளை கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம். உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சால் தெரிவித்து கொள்ளுங்கள். இது ஒன்றுமே மூட நம்பிக்கை இல்லை, இது உண்மையாக இதெல்லாம் உண்மை. அதை தெரியாதவை, இதை அறியாதவை தான் இதை மூட நம்பிக்கை என்று தவிர்க்கணும். அது அதை வேண்டிய அறி அறியாமை ஒழிய உண்மை அது இல்லை. இன்னும் ஒரு பதிவில் இதை பார்ப்போம். உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள். நன்றி.